இந்த உலகத்தில் வந்து என்னதான் நடக்குது என்று சொல்லி உண்மையாகவே விளங்குதில்லை. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே பரபரப்பான சம்பவங்கள், புது புது செய்திகளும் புது புது காட்சிகளும், இந்த செய்திகள் சம்பவங்கள் எல்லாமே ஒரு ஆளைத்தான் சுற்றி சுற்றி வருது. யார் அவர் என்று சொன்னால் அவர் தான் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு குண்டை தூக்கி போட்டுக்கொண்டே இருக்கிறார். அவர் போடுற எல்லா குண்டுகளும் வந்து அவருடைய எதிரி நாடுகள் மேலே இல்லை, எல்லாமே வந்து நட்பு நாடுகள் மேலே, மிக முக்கியமாக ஐரோப்பிய நாடுகள் மேலே. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கிரீன்லாந்தை எடுக்க போறேன், கிரீன்லாந்தை எடுக்க போறேன்னு சொல்லி பெரிய பரபரப்பை உருவாக்கி, பிறகு சுவிட்சர்லாந்தில் நடந்த டாவோஸ் நகரத்தில் நடந்த கூட்டத்தில் வந்து அதை பற்றி உரையாற்றி அது பெரிய பரபரப்பு செய்தியாகி கடைசியாக இப்போ ஒரு ஒப்பந்தம் ஒன்றுக்கு வந்திருக்கணும். அது ஒரு பக்கம் போய்கொண்டிருக்க, இப்போ அடுத்த குண்டை தூக்கி போட்டிருக்கிறார். புதிதாக ஒரு அமைப்பொன்றை உருவாக்கி இருக்கிறார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். அந்த அமைப்பினுடைய பேர் என்னென்று சொன்னால் Board of Peace, அதாவது அமைதி வாரியம் என்று சொல்லி தமிழில் சொல்லலாம். அமைதி அமைப்பு அல்லது அமைதி வாரியம் என்று தமிழில் சொல்லலாம். எதற்காக இப்படி ஒரு அமைப்பை வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார், இந்த அமைப்பில் வந்து யார் யாரெல்லாம் சேர்ந்திருக்கின்றார்கள், இதனுடைய நோக்கம் என்ன என்பது சம்பந்தமாகத்தான் விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதில் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த அமைப்பு வந்து ஐக்கிய நாடுகள் சபை இருக்குத்தானே, அதுக்கு வந்து சவால் விடுற ஒரு அமைப்பாக இருக்கும், ஐக்கிய நாடுகள் சபையை வந்து சிதைக்கிற ஒரு அமைப்பாக இருக்கும் என்று சொல்லி விமர்சனங்கள் எல்லாம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் அது சம்பந்தமாக பார்க்கலாம். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இதுபோல இந்த உலகத்தில் நம்மை சுற்றி நடக்கின்ற முக்கியமான நிகழ்வுகளின் தொகுப்புகளை ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றார் என்று சொன்னா, இந்த அமைப்பை வந்து அறிமுகம் செய்யாக்கு முதல் அவர் ஏற்கனவே இருக்கிற ஐக்கிய நாடுகள் சபை மேல ஒரு தாக்குதல் ஒன்றை நடத்துறார். ஐக்கிய நாடுகள் சபை வந்து ஒரு பிரியோசனம் இல்லாத சபை, ஒரு வீணான சபை என்று சொல்லி இன்றைக்கு நேற்றைக்கு இல்லை, ட்ரம்ப் வந்து கனகாலமா சொல்லிக்கொண்டே வாரார். இப்ப வந்து அதை அறுதி இறுதியா சொல்லியிருக்கார். ஐக்கிய நாடுகள் சபையால ஒரு பிரியோசனமும் இல்லை, தன்னுடைய கடமைகளை செய்ய தவறிவிட்டது. ஐக்கிய நாடுகள் சபை உருவாக்கப்பட்டதே உலகத்துல வந்து இனிமேலும் யுத்தங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி, இரண்டாம் உலகப் போர் முடிஞ்ச பிறகு ஐக்கிய நாடுகள் சபை அதுக்காகத்தானே உருவாக்கப்பட்டது, இனிமேலும் உலகத்துல போரே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி. ஆனா இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா எத்தனையோ போர்கள் வந்து நடந்துட்டுது. அப்ப ஐக்கிய நாடுகள் சபை வந்து ஒரு வீணான சபை தானே, பிரியோசனம் இல்லாத சபை தானே. இப்ப நான் வந்து, அதாவது ட்ரம்ப் வந்து சொல்றார், தான் வந்து தானாம் 8 யுத்தங்களை நான் நிறுத்தியிருக்கிறேன், ஆட்சிக்கு வந்து 8 யுத்தங்களை நான் நிறுத்தியிருக்கிறேன். எனவே நான் ஒருத்தனால வந்து இத்தனை யுத்தங்களை நிறுத்த முடியும் என்று சொன்னா பிறகு என் ஐக்கிய நாடுகள் சபை இருப்பான். இதுதான் அவருடைய பேட்டிகளினுடைய சுருக்கம். நிறைய பேட்டிகளில், நிறைய தொலைக்காட்சிகளில், மேடைகளில் உரையாற்றினதனுடைய சுருக்கம் இதுதான். ஐக்கிய நாடுகள் சபை என்றது ஒரு வீணான சபை, நான் கொண்டு வரேன் சமாதானத்தை என்று சொல்லி ட்ரம்பால உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த Board of Peace, அமைதி வாரியம். சரி, ட்ரம்பினுடைய இந்த புதிய அமைப்பை வந்து அறிமுகம் செய்கிற நிகழ்வு இருக்குத்தானே, அது எங்க நடந்ததுன்னு சொன்னா அதுவும் சுவிட்சர்லாந்துல நடந்தது.
Congratulations, President Trump. The charter is now in full force and the Board of Peace is now an official international organization.
சுவிட்சர்லாந்தினுடைய டாவோஸ் நகரத்தில் வந்து நடந்தது. அறிமுகம் செய்து உரையாற்றியக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரம்ப் சொல்லியிருக்கார், எல்லா நாடுகளும் வந்து இதில் இணையணும், இது மிக முக்கியமான சபை, நாங்கள் நிறைய வேலை திட்டங்களை செய்ய போகிறோம் என்று சொல்லி. ஆரம்பத்தில் என்ன சொல்லப்பட்டேன்னு சொன்னால், இந்த அமைப்பை உருவாக்கிக்குள்ள காசா இருக்குத்தானே, காசால வந்து ஒரு அமைதி ஒப்பந்தத்தை கொண்டு வரத்துக்கு, காசால வந்து மக்களுடைய வாழ்க்கையை இயல்புக்கு கொண்டு வரத்துக்கு ஏற்ற வகையில தான் ஒரு அமைப்பை உருவாக்குறேன்னு சொன்னவர் ட்ரம்ப். அப்படி உருவாக்க ஆரம்பிச்சு போட்டு அந்த காசால இருந்து அப்படியே உலகத்துக்கு மாத்திட்டார். உலகம் முழுக்க அமைதியை கொண்டு வர போறோம்னு சொல்லி. உண்மையிலேயே டொனால்ட் ட்ரம்ப் அவர்களால் உலகத்துக்கு அமைதியை கொண்டு வர முடியுமா, ஏனைய நாடுகள் எல்லாம் விரும்பி இதுல சேருமான்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அங்கதான் இருக்கு பிரச்சனை. இதுவரைக்கும் 19 நாடுகள் சேர்ந்திருக்குது. 19 நாடுகள். இப்ப நீங்க பக்கத்துல பார்க்கிற இந்த பட்டியல் இருக்கக்கூடிய 19 நாடுகளும் வந்து சேர்ந்திருக்கின்றன. இன்னும் சில நாடுகள் வந்து நாங்க சேர மாட்டோம், இதுல நாங்க சேர விருப்பம் இல்லைன்னு சொல்லி மறுப்பு தெரிவித்திருக்கின்றன. மறுப்பு தெரிவித்த நாடுகள்ல பாத்தீங்கன்னு சொன்னா பிரான்ஸ், பிரித்தானியா, டென்மார்க், நோர்வே இந்த மாதிரியான நாடுகள் இருக்குது. ஏன்னு சொன்னா இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய சட்டங்கள் இருக்கு தானே, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அதெல்லாமே வந்து குழப்பமாக இருக்குது. அதனால நாங்கள் இப்போதைக்கு ஜாயின் பண்ண மாட்டோம் என்று சொல்லி யூகே, பிரான்ஸ் உட்பட முக்கியமான நாடுகள் சொல்லிட்டுது. அதை விட இன்னும் ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. என்னன்னு சொன்னா, இந்த பட்டியல் ஒன்று பார்த்தது தானே, அதுல வந்து ரஷ்யாவினுடைய பேர் இல்லை. ஆனா இந்த அமைப்புக்குள்ள ரஷ்யா இருக்காம், ரஷ்யா வந்து முக்கிய ஒரு உறுப்பினராக உள்ளுக்க இருக்காம் என்று சொல்லி பிரித்தானியாவும் பிரான்சும் வந்து குற்றஞ்சாட்டி இருக்கின்றார்கள். என்ன பிரச்சனை சொன்னா, ட்ரம்ப் வந்து புட்டினோட நல்ல மாதிரி, உங்களை எல்லாருக்குமே தெரியும், வெளிப்படையாக வந்து புட்டினை வந்து எதிர்க்கிற மாதிரி காட்டி கொண்டாலுமே கூட ரஷ்யாவோடையும் விளாடிமிர் புட்டினோடையும் ட்ரம்ப் வந்து நல்ல மாதிரி. அதனால தான் இந்த அமைப்புக்குள்ள வந்து புட்டினை கொண்டு வந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, இந்த அமைப்புல வந்து நிரந்தர உறுப்பினராக யாராவது சேர்வதாக இருந்தால் அவர்கள் வந்து 1 பில்லியன் அமெரிக்க டாலர்ஸ், 1 பில்லியன் அமெரிக்க டாலர்ஸ், அதாவது 1000 மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் வந்து கட்டணமாக செலுத்தணும். காசை தூக்கி கொடுத்துட்டு நீங்கள் நிரந்தர உறுப்பினராக சேர முடியும். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தான் தலைவராக இருப்பார். அவர் தான் வாழ்நாள் தலைவர், எப்போவுமே அவர் தான் தலைவராக இருப்பார். இப்போ அவர் ஜனாதிபதியாக இருக்கார் தானே, இப்போ ஜனாதிபதியாக இருக்கக்குள்ளேயும் சரி, ஜனாதிபதி பதவியிலிருந்து விலகி போகக்குள்ளேயும் சரி, அதாவது அடுத்த முறை தேர்தலில் வந்து அவர் வெல்லாட்டி அவர் ஜனாதிபதியாக இருக்க முடியாது தானே. அப்படியான சந்தர்ப்பத்திலையும் கூட இந்த போர்ட் ஆஃப் பீஸுக்கு வந்து அவர்தான் தலைவர், வாழ்நாள் தலைவர் என்று சொல்லி, ஒருவேளை பின்னொரு காலத்துல வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களால் வந்து செயல்பட முடியாத ஒரு காலம் இருந்தானே அவருடைய முதுமை காரணமாக, அப்ப வந்து அவர் தீர்மானிப்பார் தன்னுடைய அடுத்த வாரிசு யார், போர்ட் ஆஃப் பீஸுக்கு வந்து அமைதி வாரியத்தினுடைய அடுத்த தலைவர் யார் என்றதை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள்லாம் தீர்மானிப்பார். அவர் யாரை தெரிவு செய்கிறாரோ அவர் தான் தலைவர் என்று சொல்லி இப்படியான நிபந்தனைகள் எல்லாம் போட்டு இந்த அமைப்பு வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் சொல்றார், எல்லா நாடுகளும் வந்து இதில் இணைஞ்சு கொள்ளணும், நாங்கள் அழைப்புதல் அனுப்பியிருக்கிறோம், எல்லாரும் வந்து இணைஞ்சு கொள்ளணும், அதுதான் உலகத்தினுடைய பாதுகாப்புக்கு மிக மிக அவசியமானது. நான் வந்து யுத்தங்களை வந்து நிறுத்தி கொண்டே வாரன், ஐக்கிய நாடுகள் சபையை நம்பி பிரியோசனம் இல்லை, ஆனால் ஐக்கிய நாடுகள் சபையோட சேர்ந்து தான் நாங்கள் வேலை செய்வோம். ஆனால் அந்த ஐக்கிய நாடுகள் சபை என்ற அந்த கான்செப்ட் வந்து காலாவதி ஆயிட்டுன்னு சொல்லி என்னண்டா டொனால்ட் ட்ரம்ப் மேல இன்னும் ஒரு குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்படுது. இந்த இரண்டாம் உலக யுத்தத்துக்கு பிறகு உருவாக்கப்பட்ட நிறைய அமைப்புகள் இருக்குத்தானே, அந்த ஒவ்வொரு அமைப்பா வந்து சிதைச்சு கொண்டு வாரார், அந்த அமைப்புகளை வந்து ஒரு கேலிக்குள்ளாக்குறார், அது பிரியோசனமில்லை என்று சொல்றார், வேஸ்ட் என்று சொல்றார் என்று சொல்லி. அது உண்மைதான். ஐக்கிய நாடுகள் சபையிலேயே கை வைக்க முடியும் என்று சொன்னா மற்ற அமைப்புகளை சும்மா விடுவாரா? எனவே யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா அமெரிக்கா என்ற ஒரு நாடு, இப்ப உலகத்துல எத்தனையோ நாடுகள் இருந்தாலும் எத்தனையோ அமைப்புகள் இருந்தாலும் அமெரிக்கா வச்சது தானே சட்டம். ஐக்கிய நாடுகள் சபையை வந்து அமெரிக்கா தானே கண்ட்ரோல் பண்றது எப்பவுமே, அது நேரடியாகவோ மறைமுகமாகவோ. இந்த ரகசியம் எங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ரகசியம்தான். என்னென்னு சொன்னா இப்ப வந்து இணைய மாட்டோம் என்று சொல்லியிருக்கிற நாடுகள் கூட பின்னொரு காலத்துல டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய அந்த நெருக்கடி காரணமாக, அமெரிக்காவினுடைய நெருக்கடி காரணமாக ஏதோ ஒரு வகையில ஒரு ஒப்பந்தத்துக்கு கட்டுப்பட்டு இதுக்குள்ள வந்து சேர்வார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அப்ப டொனால்ட் ட்ரம்ப்கிட்ட கேட்டது, சில பல நாடுகள் வந்து வரமாட்டோம் என்று சொல்லிக்கணுமே, என்ன மாதிரி என்று சொல்லி. அதுக்கு ட்ரம்ப் ஒரு உதாரணம் என்று சொன்னவர். உதாரணத்துக்கு பிரான்ஸை தான் உதாரணமா சொன்னவர். என்ன சொன்னவர் தெரியுமா? இமானுவேல் மேக்ரோன் இருக்கார் தானே, பிரெஞ்சு ஜனாதிபதி, அவரை குறிப்பிட்டு அவற்றை பேரை சொல்லி, நாங்கள் பிரான்சுக்கு எதிராக அவைன்ற வைன் மற்றது ஷாம்பெயின் ரெண்டுக்கும் வந்து 200 வீத வரி விதிப்போம், 200 வீத வரி விதிச்சோம் என்று சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக பிரான்ஸ் வந்து இதில் ஜாயின் பண்ணும் என்று சொல்லி. எப்படி இருக்குது? அதாவது வந்து உங்களோட அமைப்பில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு இப்படி வெரைட்டி ஆக்களை கூப்பிடுவீங்கள், எனவே ஒன்றுமே செய்ய முடியாது. அதுதான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொன்ன பதில். எங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா பாருங்க, அங்கால கிரீன்லாந்து பிரச்சனை, ஈரானா அடிக்க போறோம்னு சொல்லி அமெரிக்கா ஒரு பக்கம் விரட்டி கொண்டிருக்குது. தன்னுடைய நட்பு நாடுகள் எல்லாத்துக்கும் மேலேயும் 10% வரி, 15% வரி, 25% வரி என்று சொல்லி ட்ரம்ப் வந்து பதவியேற்ற காலத்திலிருந்து ஒரே பரபரப்பு தான், ஒரே மாத்தி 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 என்னவோ சம்பவம் நடந்துன்னு இருக்குது. அமெரிக்கா வந்து என்னமோ ஒரு பெரிய பிளான் ஒன்று பண்ணிட்டோம், அது என்னன்னு தெரியல. அதாவது இப்போ டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய வாயால சொன்னாலும் அது 100க்கு 100% அவருடைய முடிவில்லை தானே. இப்போ அமெரிக்காவினுடைய கொள்கை வகுப்பாளர்கள், இராணுவ வல்லுநர்கள், இராணுவ ரீதியான கொள்கை வகுப்பாளர்கள், வெளியுறவு கொள்கை வகுப்பாளர்கள், உலகத்தினுடைய ஏனைய விஷயங்களை வந்து தீர்மானிக்கிற ஆட்கள், இதை எல்லாரும் சேர்ந்து எடுத்த முடிவைத்தான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். என்னன்னு சொன்னால் அவர் தானே நாட்டினுடைய பிரதிநிதி, நாட்டினுடைய ஜனாதிபதி. அப்போ அவர் தான் உலகத்துக்கு சொல்லணும் தன்னுடைய வாயால. அப்போ அமெரிக்காவினுடைய அந்த வெளியுறவு கொள்கை, அமெரிக்காவினுடைய அந்த உலகத்துக்கான திட்ட வகுப்பாளர்கள் இருக்கிற கொள்கை வகுப்பாளர்கள், அவையில் வந்து பெருசா என்னமோ ஒரு திட்டத்தை போட்டு கொடுத்துருக்கணும், ஏதோ ஒரு பெரிய பிளான் ஒன்றை போட்டிருக்கணும். இப்படி செய்யுங்கோ, இப்படி செய்யுங்கோ, அந்த நாட்டுக்கு மேலே வரி விதியுங்கோ, இந்த நாட்டுக்கு மேலே படையெடுத்து கொண்டு போங்கோ, அந்த நாட்டுக்கு மேலே போய் குண்டை போடுங்கோ என்று சொல்லி என்னமோ ஒரு பெரிய ஒரு பிளான் ஒன்று போடப்பட்டிருக்கிறது. அதைத்தான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார். எனவே இந்த உலகத்தில் என்னமோ ஒரு பெரிய மாற்றம் ஒன்று நடக்க போகுது. அது என்ன மாற்றம்ன்றது இப்போ எங்களுக்கு விளங்காது, போக போத்தான் விளங்கும். எனவே அவருடைய இந்த புதிய அதாவது இதை நாங்கள் எப்படி சொல்லலாம்னு சொன்னால், புதிய அமைப்பை வந்து இப்போ ஐக்கிய நாடுகள் சபை அங்கால இருக்குத்தானே, ஐக்கிய நாடுகள் சபை இது வந்து பிரைவேட் ஐக்கிய நாடுகள் சபை என்று சொல்லலாம். இரண்டாவது ட்ரம்ப் தானே, ட்ரம்ப் தானே எல்லாம். எனவே இந்த அமைப்பை வந்து நாங்கள் பிரைவேட் ஐக்கிய நாடுகள் சபை என்று சொல்லி ஒரு பேரால சொல்லலாம். Board of Peace, அமைதி வாரியம். இதில் வந்து ஏனைய நாடுகள் வந்து எப்படி வந்து இணைந்து கொள்ளப் போகின்றார்கள், 1 பில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் கட்டி நிரந்தர உறுப்பினர்களாக எத்தனை நாடுகள் சேர்ந்து கொள்ளப் போகின்றார்கள், என்ன நடக்க போகுதுன்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். எனவே இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். நீங்கள் ஒவ்வொருத்தரும் எழுதுகிற கருத்துக்களை வந்து மற்றவர்களும் வாசிப்பார்கள், நிறைய பேர் வாசிப்பார்கள். ஏனெண்டா வீடியோ பார்க்க வாராக்கள் தனியாக வீடியோ மட்டும் பார்க்குறீல, கீழே என்ன கொமெண்ட்ஸ் இருக்குன்னு பார்ப்பினோம். எனவே உங்களுடைய கருத்துக்கள் வந்து நிறைய பேரை போய் சேரும். எனவே உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.